Aaha Kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் நம்ம சித்ரா இருந்துட்டு விஜயோட ரூமில் பிளான் போட்டு அந்த டிவோர்ஸ் பேப்பரை வந்து தூக்கி போட்டுடுறாங்க. அதே மாதிரி கௌதம் இருந்துட்டு சூர்யா தான் லெட்டர் வாங்கினா அங்கே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவோட கையெழுத்தும் போட்டு விட்டுறாங்க. அதுக்கு அடுத்து வந்து நம்ம அனாமிகா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. வீட்டில் வந்து சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல அந்த விஜயை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னை எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கான், என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அதுக்காக அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் நரக வேதனையாக அனுபவிக்க போகிறாங்க. அவங்கள நான் சும்மா விட்டுருவேனா? விடவே மாட்டேன். அந்த வீட்டுக்கு நான் போய் நின்ன உடனே ஐயோ அனாமிகா வந்துட்டாலே இவளால் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியல, நம்ம நிம்மதியெல்லாம் போக போகுதுன்னு சொல்லி தினம் தினம் பயந்துக்கிட்டு செத்துட்ருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்ததான் நீ விஜயோட சந்தோஷமாக வாழணும், மற்றபடி எங்களுக்கு வேறு எந்த எண்ணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன வேணால் நினச்சிட்டு போங்க, அந்த மகாவால் தான் எனக்கு டிவோர்ஸே கிடச்சிது. இப்போ அவள் தங்கச்சியோட கல்யாணத்தை சந்தோஷமாக நடத்திட்டு இருக்காள்ல, அந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இனி அந்த கல்யாணத்தில் அனாமிகா என்னெல்லாம் பிரச்சனை பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.